அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது நா. Parthasarathy அவர்களின் சிறுகதை புகழ் என்னும் மாயை. நடிகமணி நாவுக்கரசனுக்கு அன்று அப்படி ஒரு வினோதமான ஆசை ஏற்பட்டது. தன்னை பற்றி வெளியில் ஆண்களும் பெண்களும் சிறுவர்களும் சிறுமிகளும் என்ன பேசிக் கொள்கிறார்கள், எப்படி புகழ்கிறார்கள், எவற்றை தனது பெருமைகளாகச் சொல்லி வியக்கிறார்கள், எவற்றை தமது சிறுமைகளாகச் சொல்லி இகழ்கிறார்கள் என்றெல்லாம் தானே நேரில் கேட்டு தானே நேரில் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும் போல நடிகமணிக்கு விந்தையானதொரு விருப்பம் உண்டாயிற்று. நேரில் தம்மை சுற்றிலும் காதில் கேட்கிற கேட்ட கேட்கும் புகழை அவர் நம்ப தயாராய் இல்லை. பத்திரிகைகளும் நண்பர்களும் திறமைக்காக அல்லாமல் நட்புக்காகவும் தயவுக்காகவும் புகழுகிறார்களோ என்று நீண்ட நாட்களாக அவருடைய மனத்தில் ஒரு சந்தேகம் உறுத்தியது. தற்பெருமையும் செல்வ குவியலின் சுகபோக வீராப்பையும் எண்ணி எண்ணி மனத்திற்கே அந்த எண்ணம் சலித்து போய், இன்னும் ஏதோ உன்னிடம் இல்லையே, ஏதோ குறைகிறதே என்று உள்மனமே தன்னை இடித்து காட்டி எதற்காகவோ தவிக்கும் சமயங்களில் எல்லாம் நடிகமணிக்கு இந்த ஆத்ம விசாரம் தவிர்க்க முடியாமல் உண்டாகும். உண்மையாகவே இந்த உலகம் என்னை பற்றி என்னதான் நினைக்கிறது, என்ன பேசுகிறது? இவ்வளவு புகழையும் செல்வத்தையும் சுகபோக கட்டுக்காவலையும் கடந்து வந்து என் செவிகளை எட்ட முடியாத அபிப்பிராயங்களுக்கும் என் கவனம் செலுத்தப்பட வேண்டும் அல்லவா? ஆசை அவலங்களும் பொறாமை போட்டிகளும் வறுமை வாட்டங்களும் மண்டி கிடக்கும் உயிருள்ள உலகத்தின் அழுக்கு நிறைந்த வீதிகளிலும் சந்துகளிலும் பொந்துகளிலும் மூலை முடுக்குகளிலும் பயங்களற்ற தனிமையில் தயக்கங்களற்ற துணிவில் மனிதர்கள் என்னை பற்றி என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்கள், என்ன நினைத்து கொண்டு இருக்கிறார்கள், எப்படி புரிந்து கொண்டு இருக்கிறார்கள்? நடிகமணியின் சிந்தனை புரண்டது. தன்னை யாரும் தெரிந்து கொள்ள முடியாமல் தான் எல்லோரையும் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ளவும் புரிந்து கொள்ளவும் முடிந்த மாதிரியில் வெளியே ஒரு சுற்று சுற்றிவிட்டு வந்துவிட வேண்டும் என்று தீராத தாகம் கொண்டார் அவர். அப்போது இரவு ஏழு மணி. அன்றிரவு ஒன்பது மணிக்கு ஏதோ ஒரு படப்பிடிப்புக்கு கால் ஷீட் இருந்தது. முதல் வேலையாக டெலிபோனை எடுத்து உடல் நலம் இல்லாததால் அன்று படப்பிடிப்புக்கு வர இயலாதென்று கால் ஷீட்டை ரத்து செய்தார்.
அடுத்து தனக்கு மிக நெருங்கிய நண்பனான மேக்கப் நிபுணர் ஒருவருக்கு டெலிபோன் செய்து சில சாதனங்களோடு தன் பங்களாவுக்கு உடனே வருமாறு அவரை வேண்டிக் கொண்டார். கால் மணி நேரத்தில் மேக்கப் நிபுணர் டாக்ஸியில் வந்து சேர்ந்து விட்டார். யாரும் என்னை அடையாளம் கண்டு கொள்ள முடியாதபடி தாராளமாக வெளியில் சுற்றிவிட்டு வர வேண்டும். அதற்கேற்ற மாதிரியில் எனக்கு ஒரு மேக்கப் போட்டு விடுவீரா? நடிகமணியின் விருப்பத்தை கேட்டு மேக்கப் நிபுணர் திகைத்தார். ஆனாலும் மறுக்காமல் ஒப்புக்கொண்டார். முக்கால் மணி நேரத்தில் நடிகமணியை அவரது வீட்டில் உள்ளவர்களே அடையாளம் கண்டு கொள்ள முடியாதபடி உருமாற்றி விட்டார் மேக்கப் நிபுணர். தாடியும் மீசையும் நரைத்த தலையும் மூக்கு கண்ணாடியுமாக ஏதோ ஒரு ஏழை குடும்பத்து நடுத்தர வயது மனிதனைப் போல் மாறியிருந்தார் நடிகமணி. காரியம் காதும் காதும் வைத்தாற்போல் பரம ரகசியமாக நடந்தது. யாரிடமும் இதை பற்றி மூச்சு விடக்கூடாதென்று மேக்கப் நிபுணரிடம் உத்தரவாதம் வாங்கிக் கொண்டிருந்தார் நடிகர். வெளியே புறப்படும் முன் கண்ணாடியில் பார்த்து சரி செய்து குரலை மாற்றிக்கொண்டு பேசவும் பழகிக் கொண்டார். நடிகரிடம் விடைபெற்றுக் கொண்டு மேக்கப் நிபுணர் புறப்பட்டு போய்விட்டார். இரவு மணி எட்டே கால். படங்களில் நடித்து புகழ்பெற்ற நடிகமணி வாழ்க்கையில் நடித்து பார்க்க வீட்டை விட்டு வெளியேறினார். மூக்கு கண்ணாடி அணிந்த கிழவராக அவர் புறப்பட்டார். உலகத்து துன்பங்களே தெரியாமல் அரண்மனை சுகங்களில் மயக்கப்பட்டிருந்த புத்தர் அங்கிருந்து யாரும் தெரியாமல் மௌனமாக உண்மை உலகை அறிய வெளியேறின போது அவருடைய மனத்திலும் இப்படித்தானே ஆவல்கள் துடித்திருக்கும். உயிரும் சதையுமாக உண்மை உலகத்தை காண விரும்புவதில்தான் எத்தனை சுகம். அவரது அந்த பிரம்மாண்டமான அரண்மனை போன்ற மாளிகையின் வாயிலுக்கு அப்பால் வெறும் கால்களால் நடந்து தெருவில் இறங்குவது நடிகமணியின் வாழ்வில் நடிகமணியின் வாழ்வில் முதல் முதலாக புதிய அனுபவம். பங்களா வாயிற்படியில் இருந்தவாறே அழகிய பெரிய காரில் ஏறிச் செல்லும் வழக்கத்தை இப்போதுதான் முதல் முறையாக அவர் மீறுகிறார். சேச்ச, பங்களா வாயிலுக்கு இந்த பக்கம் தெரு இத்தனை அழுக்காவா இருக்கும்? செருப்பாவது போட்டுக்கொண்டு வந்திருக்கலாமே. வீட்டில் இருந்தவையெல்லாம் உயர்ந்த ரகத்து புது செருப்புகள். அவற்றை காலில் அணிந்து கொண்டு புறப்பட்டால் போட்டுக்கொண்டிருக்கும் வேடத்துக்கு பொருந்தாது. சேரும் சகதியுமாக இருந்த தெருவில் கூச்சத்தை விட்டு துணிந்து விரைவாக நடந்தார்.
வெறுங்கால்களால் மண்ணை மிதித்தறியாத பட்டு பாதங்கள் சிறிது நொந்தன. கால்கள் லேசாக உறுத்தி வலிப்பது போல் இருந்தது. தெருவின் இருபுறத்து சுவர்களிலும் தான் நடித்த படங்களின் பெரிய பெரிய சுவரொட்டிகள் அழகாகவும் கவர்ச்சியாகவும் ஒட்டப்பட்டிருப்பதை பார்த்து கொண்டே நடந்தார் நடிகர். மேக்கப் நிபுணரை அவருடைய வீட்டில் கொண்டு போய் விடுவதற்கு சென்றிருந்த நடிகமணியின் கார் எதிரே வீதியில் திரும்பி வந்து கொண்டிருந்தது. கப்பல் போல நீளமாக, அகலமாக, அழகாக எத்தனை பெரிய கார்! வீதியையே நிறைத்து கொண்டு கம்பீரமாக பாய்ந்து வந்தது. அவர் விலகிக் கொண்டு காருக்கு வழிவிடவில்லை. கொஞ்சம் நடு வீதியிலேயே தயங்கி நின்று விட்டார். கார் கிரீச்சிட்டு நின்றது. கிழட்டு போனமே, கண்ணு அவிஞ்சு போச்சா? காரிலே விழுந்து சாவாதே, பார்த்து நட. காரை நிறுத்தி அவருடைய டிரைவரே ஒரு நிமிடம் அவரை திட்டிவிட்டு போனான். கண் அவிந்து போகிறதாவது? இப்போதுதானே கொஞ்சம் கொஞ்சமாக கண்ணே திறக்க தொடங்கியிருக்கிறது. மேலே நடந்தார் நடிகர். காஸ் விளக்குகளும் பாண்டு வாத்திய முழக்கமுமாக சினிமா விளம்பர வண்டிகள் எதிரே வந்தன. முன்னால் ஓர் ஆள் எல்லோருக்கும் விளம்பர நோட்டீஸ் கொடுத்து கொண்டு வந்தான். சிறு குழந்தைகள் நோட்டீஸுக்காக அவனை சூழ்ந்து கொண்டு மொய்த்தன. அவனோ குழந்தைகளை விலக்கி தள்ளிவிட்டு ஒதுங்கி நடந்து கொண்டிருந்த அவர் கையில் ஒரு நோட்டீஸை கொண்டு வந்து திணித்துவிட்டு போனான். சிரித்துக்கொண்டே தெருவிளக்கு வெளிச்சத்தில் நோட்டீஸை விரித்து படித்தார் அவர். நடிகமணியின் சிறந்த நடிப்புக்காக யாவரும் அவசியம் பார்க்க வேண்டிய படம் என்ற வாக்கியத்தை படித்த போது சிரிப்பு பொங்கிக் கொண்டு வந்தது அவருக்கு. நடிகமணி மிகச்சிறந்த, இதுவரை எந்த படத்திலுமே நடித்திராத நடிப்பை இன்று இந்த வீதியின் இருளில் அல்லவா நடித்துக் கொண்டிருக்கிறார். இதை பார்க்க யாரும் காசு கொடுத்து டிக்கெட் வாங்கி கொண்டு வரக்கானோமே. தாத்தா, தாத்தா, அந்த நோட்டீஸை எனக்கு கொடு. ஒரு சிறு பெண் குழந்தை ஓடி வருகிறது. எவ்வளவு அழகான பிஞ்சு முகம் இந்த குழந்தைக்கு. நீயே வச்சுக்க பாப்பா, எனக்கு எதுக்கு என்று குழந்தையின் பிஞ்சு கைகளில் அந்த நோட்டீஸை கொடுத்துவிட்டு முதுகில் செல்லமாக தட்டி கொடுத்து அனுப்பினார் நடிகமணி. எதிரே இரண்டு கல்லூரி மாணவர்கள் வேகமாக பேசிக்கொண்டே வருகிறார்கள். செகண்ட் ஷோவுக்கு நேரமாச்சு, வேகமா நட, இப்பவே போனாதான் கியூவில நின்னு டிக்கெட் வாங்கலாம். நாளைக்கு பரீட்சையாச்சேடா. நீ ஆனால் சினிமாவுக்கு வாடான்னு உசுரை வாங்குறியே. சரிதான் வாடா, சொல்கிறேன். உலகத்திலேயே இல்லாத பிரமாதமா இன்னைக்கு தான் பரீட்சை புதுசா வருதா என்ன? நடிகமணி இந்த படத்திலே ஏ ஒன்னாக நடிச்சிருக்காண்டா, எல்லோரும் பிரமாதமா சொல்றாங்க.
அந்த இளைஞனுக்கு இருந்த உற்சாகத்திலே நடிகமணியை ஏக வசனத்திலே ஒருமையாக பேசி புகழ்ந்து கொண்டு போகிறான் அவன். நடிகமணி இதை கேட்டு சிரித்துக்கொண்டே மேலே நடந்தார். ஏதோ ஒரு கிராமத்தில் இருந்து கொண்டு நெற்றி வியர்வை நிலத்தில் விழ பாடுபட்டு அந்த பையனின் படிப்புக்காக சுளை சுளையாய் பணம் அனுப்பி கொண்டிருக்கும் அவனது ஏழை தகப்பனின் முகத்தை நடிகமணி இப்போது தன் மனக்கண்களில் கற்பனை செய்ய முயன்றார். நெஞ்சின் மெல்லிய பரப்பில் முட்கள் பாய்வது போல் ஏதோ ஒரு வலி உண்டாயிற்று. ஒரு வேதனை கால் கொண்டது. நடந்து நடந்து அமைதியான தெருக்களை கடந்து கலகலப்பான ஒரு வீதிக்குள் புகுந்தார் அவர். தெரு திருப்பத்தில் ஒளிமயமான மின் விளக்கு அலங்காரங்களோடு ஒரு சினிமா தியேட்டர். அதில் அவர் நடித்த படம் நூறாம் நாள் விழா கொண்டாடி முடித்தும் இன்னும் கூட்டம் குறையாமல் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டு இருந்தது. தியேட்டருக்கு எதிர்த்தாற்போல் அங்கே ஒரு பொது பூங்கா அமைந்து இருக்கிறது. பூங்காவில் உள்ளே நுழைந்து கூட்டத்தோடு கூட்டமாக புல்தரையில் ஓரிடத்தில் அமர்ந்து கொண்டார் அவர். பின்புறம் யாரோ இரண்டு வயதான மனிதர்கள் பேசிக்கொள்ளும் உரையாடல் கேட்கிறது. என்னையா ராமரத்னம், எங்கே இந்த நேரத்திற்கு இப்படி பார்க்கில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்? ஒய்ஃப் சினிமாவுக்கு போயிருக்கிறாள். ஆட்டம் விட்டதும் இருந்து கூட்டிக் கொண்டு போகணும். அதான் உட்கார்ந்து காத்து கொண்டிருக்கிறேன். ஏன் ஐயா, நீயும் கூட போயிருக்க கூடாதோ? தெரிந்தால் தானே சார் போகலாம். சாயங்காலம் ஆபீஸ் விட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தால் பக்கத்து வீட்டிலே சாவியை கொடுத்து விட்டு போயிருக்கிறாள். அடுப்பிலே பால் காய்ச்சி வைத்திருக்கிறது. டிகாஷன் போட்டு காஃபி கலந்து கொள்வீர்களாம். திரும்ப கூட்டிக் கொண்டு வர ஒன்பதரை மணிக்கு தியேட்டருக்கு வருவீர்களாம் என்று பக்கத்து வீட்டில் விவரம் சொல்லி சாவியை கொடுக்கிறார்கள். சினிமாவில் அப்படி ஒரு பைத்தியமா? இரைந்து கேட்காதீர் இந்த கேள்வியை. யார் காதிலாவது விழுந்தால் பிறகு உம்மைத்தான் பைத்தியம் என்பார்கள். முந்தா நாள் பக்கத்து வீட்டிலே ஒரு சங்கதி நடந்தது. பள்ளிக்கூடத்திலே பத்தாம் கிளாஸோ என்னமோ படிக்கிற பையன் ஒருத்தன் அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் வெள்ளி டம்ளரை வீட்டிலிருந்து கிளப்பி கொண்டு போய் விற்றுவிட்டான். எதுக்குடா இப்படி செய்தே என்று தகப்பனார் நாலு அறை வைத்து கேட்டபோது, சினிமாவுக்கு போக காசு இல்லே, டம்ளரை விற்றேன் என்றான் பயல். அந்த பையனாவது அப்படி செய்தான். எங்கள் தெருவில் ஒரு பையன் மாதா மாதம் பள்ளிக்கூட சம்பளத்தை கட்டாமல் சினிமாவிற்கு கியூவில் நின்று தகப்பனிடம் உதைப்படுகிறான்.
இதெல்லாம் சினிமாவுடைய தப்புன்னு சொல்ல முடியாது சார். சினிமாவிலே எவ்வளவோ நல்ல அம்சம் எல்லாம் காட்டுறாங்க. நடிகமணி நாவுக்கரசன்னு ஒருத்தர் படத்துக்கு படம் அற்புதமாக நடித்திருக்கிறாரு. நம்ம ஆளுங்க தான் கலையை ஒரு கட்டுப்பாட்டோடு ரசிக்க தெரியாம தாறுமாறா பைத்தியம் பிடிச்சு போயிடுறாங்க என்று முதலில் பேசிய இருவருக்கும் நடுவே வேறு ஒரு குரல் நுழைந்து சமாதானம் கூறுகிறது. உட்கார்ந்து கேட்டுக்கொண்டே இருந்த நடிகமணிக்கு மனத்தை என்னமோ பண்ணுகிறது. கணவனை மறந்து சினிமாவுக்கு ஓடும் மனைவி, வெள்ளி டம்ளரை வெள்ளித்திரைக்காக விற்கும் பையன், பள்ளி சம்பளத்தை படம் பார்க்க செலவழிக்கும் சிறுவன், எல்லாரும் மனத்தில் தங்கி முள்ளாக குத்தினார்கள். அவ்வளவுக்கும் நடுவில் தன் நடிப்பு திறமையை புகழ்ந்த மூன்றாம் மனிதரின் குரல் மனத்துக்கு சிறிது ஆறுதலும் தந்தது அவருக்கு. நடிகமணி பூங்காவிலிருந்து நடந்தார். திரைப்பட கொட்டகை வாசலில் கியூவில் ஏதோ கலவரம். எல்லோருமாகச் சேர்ந்து கும்பலாக கூடிக்கொண்டு யாரோ ஒருவனை அடிக்கிறார்கள், உதைக்கிறார்கள். அருகில் நெருங்கி விசாரித்ததில் யாரோ பிக் பாக்கெட் அடித்து விட்டானாம், அவனை தண்டிக்கிறார்களாம். சினிமா தியேட்டரிலிருந்து சிறிது தள்ளி ஒரு மரத்தடியில் கூலிக்காரிகள் போல் தோற்றமளித்த இரண்டு எளிய பெண்கள் பேசிக்கொண்டு நின்றார்கள். என்னடி அங்கம்மா, உன் புருஷன் வீட்டுக்கு இன்னைக்காச்சும் வந்தானா? கஞ்சி காய்ச்ச காசு கொடுத்தானா? அத ஏன் கேக்குற, என் தலை எழுத்து. கூலிய வாங்கிக்கிட்டு முதல் ஆட்டத்துக்கு ஒரு படம், ரெண்டாவது ஆட்டத்துக்கு இன்னொரு படம்னு அது பாட்டுக்கு போயிடுது. நான் கிடத்து திண்டாடுகிறேன். குழந்தை குட்டிங்க எல்லாம் பட்டினி. வீடு நனவில்லாம திரியிற மனுஷனை என்ன செய்யறது? என்னமோ காளியாத்தா பார்த்து உன் புருஷனுக்கு நல்ல புத்திய கொடுக்கணும். கல்யாணம் கட்டுன நாள்ல இருந்து நீயும் இந்த கஷ்டம்தான் படுற. இந்த பேச்சை கேட்டதும் பரட்டை தலையும் பீடி புகையுமாக ஒரே படத்துக்கு ஏழு தரம் நாலரையன கியூவில் நிற்கும் ஆண்முகம் ஒன்று நடிகமணியின் கற்பனை கண்களில் தோன்றுகிறது. கண்களில் நீர் மல்க, நெஞ்சு வேதனையால் துடிக்க அந்த பஞ்சை பெண்ணை ஒரு கணம் நின்று பார்த்துவிட்டு மேலே நடந்தார் நடிகமணி. இன்னும் சிறிது தூரம் சென்றதும் ஐந்தாறு குடிசைகள் சேர்ந்தாற்போல் தெரிந்தன. அந்த குடிசைகளில் ஏதோ ஒன்றில் இருக்கும் சிறுமி ஒருத்தி நடு வீதியில் நின்று யாரையோ எதிர்பார்த்து காத்திருக்கிறாள். நடிகமணி கேட்கிறார், இருட்டில ஏன் தனியா நின்னுக்கிட்டு இருக்கே பாப்பா?
தனியா நிக்காம வேற என்ன செய்யறது தாத்தா? நாய்னா சினிமாவுக்கு போயிடுச்சு. கஞ்சி காய்ச்ச காசு கொடுக்கல. நாய்னாவை தேடிக்கின்னு அம்மாவும் போயிடுச்சு. குடிசையில விளக்கு இல்ல, பயமா இருக்கு. அங்கே குந்தி இருந்து அலுத்து போச்சு. உங்க நாய்னா என்ன வேலை செய்யுது? கைவண்டி இழுக்குது. உங்க நாய்னா தினம் தினம் சினிமாவுக்கு போகுதே, உன்னை என்னைக்காச்சும் கூட்டிக்கிட்டு போயிருக்குதா? நாய்னா சம்பாதிக்கிற காசு அது சினிமாவுக்கு போறதுக்கே காணலையா? என்னை எங்க கூப்பிட போகுது? அம்மா சொல்லுது. உன்னை நான் சினிமாவுக்கு கூட்டிக்கிட்டு போறேன், வர்றியா பாப்பா? சினிமாக்கொன்னும் நான் வரல, பசி வவுத்து கிள்ளுது. அம்மாவை இன்னும் காணலையே தாத்தா. என் கூட வா, ஹோட்டல்ல சாப்பிடலாம். குழந்தை கூச்சமோ பிகுவோ இல்லாமல் நடிகமணியை பின்தொடர்கிறது. சினிமா தியேட்டர் அருகிலிருந்த ஒரு ஹோட்டலுக்கு கூட்டிக் கொண்டு போய் குழந்தைக்கு விதவிதமான பலகாரங்கள் வாங்கி கொடுக்கிறார் அவர். குழந்தை முகம் மலர்ந்து சாப்பிடுகிறது. இன்னும் ஒரு பெரிய பலகார பொட்டலத்தை வாங்கி அதன் கையில் கொடுத்து, வீட்டிலே போய் இதை உங்க அம்மா கிட்ட கொடுக்கணும் என்று கூறி அழைத்து போகிறார். வீதியில் குடிசைகள் உள்ள இடம் அருகே வந்ததும், நீ வீட்டுக்கு போ பாப்பா, நான் போய் வருகிறேன் என்று நடிகமணி விலகிக் கொள்கிறார். நீங்க ரொம்ப நல்லவரா இருக்கீங்களே தாத்தா. எங்க நைனாவுக்கு ரொம்ப கோபம் வரும். பொல்லாதவரு, கஞ்சி காய்ச்ச காசு தராமே இப்படி சினிமா சினிமான்னு அலையிறீங்களேன்னு அம்மா கேட்டா நைனா அம்மாவை இழுத்து போட்டு அடிக்கும், உதைக்கும். அம்மா அழுவா. அம்மாவை பார்த்தா எனக்கும் பாவமா இருக்கும். இனிமே சினிமாவுக்கு போக கூடாதுன்னு உங்க நாயனாவுக்கு நீ சொல்ல. அம்மாடி, நான் சொன்னா அது என்னையே அடிச்சு கொன்னுடும் தாத்தா. நாளைக்கு வேணா நீயே வந்து சொல்லேன் தாத்தா. சரி, வந்து சொல்றேன், நீ வீட்டுக்கு போ. கட்டாயம் வரணும் தாத்தா, நீங்க ரொம்ப நல்லவரு. குழந்தை பலகார பொட்டலத்தோடு குடிசைக்குள் போகிறது. நடிகமணி மேலே நடந்தார். அவர் மேலே ஏறி விடுகிறார் போல் ஒரு கார் மிக அருகில் வந்து நிற்கிறது. மேக்கப் நிபுணர் சிரித்துக்கொண்டே ஸ்டுடியோ காரிலிருந்து கீழே இறங்குகிறார். என்ன உலகம் எப்படி இருக்கிறது? நான் நினைத்து கொண்டிருந்த மாதிரி இல்லை. நீங்கள் எதற்கு இந்த உலகத்தை பற்றி நினைக்க வேண்டும்? கலை உலகிற்கு நீங்கள் தான் முடிசூடா மன்னர். அந்த உலகத்தை பற்றி மட்டும் நினையுங்கள் போதும். அங்கே உங்களுக்கு புகழ்தான் உண்டு, இன்பம்தான் உண்டு, துன்பமே இல்லை. இதை கேட்டுவிட்டு நடிகமணி நகைத்தார்.
ஒவ்வொருவருடைய புகழுக்கும் எங்கோ பலர் துன்பப்பட வேண்டி இருக்கிறது. உயிருள்ள உலகத்தில் எத்தனையோ பிரச்சனைகள். அதை மறந்துவிட்டோ மறைத்துவிட்டோ கலை உலகில் நான் மட்டும் சுகமான தந்த கோபுரவாசியாக வாழ்வது நியாயமாகப்படவில்லை எனக்கு. உள்ளம் உருகி நடிகமணி நாவுக்கரசு இவ்வாறு கூறிவிட்டு நிதானமாக பெருமூச்சு விட்டார். அவருடைய ஞானோதயம் புரியாமல் மேக்கப் நிபுணர் திகைத்தார். இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல் வாழ்த்துக்கள். நன்றி.